அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜேஜே. ஷார்ட்கட் சீரீஸில் இன்னைக்கு 12th economics lesson number 9 நிதி பொருளியல். இந்த லெசனில் வரக்கூடிய நிதிக்குழுவின் வரிசைகள். இது வரைக்கும் 16 தலைவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட வரிசைகள் அடிக்கடி எக்ஸாமில் கொஷினில் வர்றதை பார்த்துருப்போம். அதுக்கான ஒரு சூப்பர் ஷார்ட்கட் போட்டிருக்கோம், வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 16 தலைவர்களையும் ஒன்றா ஒரே ஷார்ட்கட் போட்டால் நிறைய கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. தனித்தனி ஷார்ட்கட் போட்டாலும் ஒவ்வொரு ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம அதை 3 பார்ட்டாக பிரித்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு 5 பேருக்கு ஒரு ஷார்ட்கட் போட்டிருக்கோம். கேசி நியோகி, சந்தானம், சந்தா, ராஜ்மன்னார், மகாவீர் தியாகி. இது பாஸ் என்ற பாஸ்கரனில் ஒரு கடன் வாங்க போவாங்கல்ல, அந்த சீன் மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனால் அதில் இங்கே ஆர்யாவுக்கு பதிலாக யோகி பாபு போகிறாரு. ஃபஸ்ட்டு யோகி பாபுவும் சந்தானமும் சந்தா, அதாவது வட்டிக்கு வாங்க, வட்டி கட்டுறது வந்து நம்ம வந்து சந்தா கட்டுறது அப்படின்னு சொல்வோம் இல்லையா, அதனால் இது சந்தா அப்படின்னு கீவேர்ட் ஞாபகம் வச்சுக்கலாம். யோகி பாபுவும் சந்தானமும் சந்தா வாங்க சந்தா வாங்க போகிறாங்க. யார்கிட்ட போவாங்க? அங்கே மொட்டை ராஜேந்திரன் இருக்கார்ல, அவர்கிட்ட போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மொட்டை ராஜேந்திரன் ஒரு கேரக்டர் இதற்கு தான் நீ ஆசைப்பட்டாய் பாலகுமாரால பண்ணியிருப்பாரு. அதுலேயும் ராஜ் ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஸோ அப்படியும் ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை மொட்டை ராஜேந்திரன் கிட்ட போகிறாரு. கடைசியில் யார் தியாகி ஆயிடுறதுன்னா அந்த சீன்லேயே வர மாதிரி சந்தானம் தியாகி ஆயிடுவார். ஏன்னா அவர் ஃப்ரெண்டுக்கு கடன் வாங்கி கொடுத்து. அந்த சீரீஸில் இது ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து கீவேர்ட் போட்டு எழுதி வச்சுக்கணும். யோகி பாபுவும் சந்தானமும் சந்தா வாங்க போகிறாங்க. யார்கிட்டனா மொட்டை ராஜேந்திரன் கிட்ட போகிறாங்க. எப்பயும் போல் சந்தானம் தியாகி ஆயிடுறாரு. ஆனால் இந்த கீவேர்ட் ரொம்ப ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த வரிசை கரெக்டாக ஞாபகம் இருக்கும். அடுத்தது Brahmananda Reddy, salad, Sawan, salad, Sawan, Salve, Pant. இதுக்கு ஒரு சிம்பிளாக தான் என்னென்னா, ரெட்டி அப்படின்னாலே கொஞ்சம் பணக்காரங்களாக இருப்பாங்களா, அவங்க வீட்டில் உட்காந்து சேலட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பெரிய பெரிய ஜவான்லாம் வந்து, ஜவான்னா வந்து பெரிய ஆளுங்க, விஐபி அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரெட்டி வீட்டில் உட்காந்து சேலட் சாப்பிட்டுட்டு இருக்காரு. பெரிய பெரிய ஜவான்லாம் வந்து சால்வை போத்துறாங்க. அப்போ ரொம்ப பந்தா காட்டிக்கிட்டு வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இது வந்து 6லேருந்து 10 nithikuzhu தலைவர்களுக்கு இந்த ஒரு ஷார்ட்கட் கதை மாதிரி போட்டிருக்கோம். இதுலேயும் கீவேர்ட் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த வரிசை கரெக்டாக ஞாபகம் வரும். அடுத்தது Khusro, C Rangarajan, Vijay L Kelkar, Reddy, Singh, Arvind Panagariya. இவர் இப்போ இருக்க நிதிக்குழுவோட தலைவர். இந்த மாதிரி 16 நிதிக்குழு தலைவர்கள் பார்த்தாச்சு. இதில் 11 to 16 இதுக்கு எப்படி ஷார்ட்கட் போடலான்னா, இந்த குஸ்ரோ அப்படின்னு இருக்குல்ல, இதை வந்து நம்ம இஸ்ரோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இவரோட நேம் வந்து இஸ்ரோ ஞாபகம் வச்சுக்கலாம். ரங்கராஜன் அப்படின்றது ஒரு ரங்கநாதன், ரங்கன் அப்படின்னா வந்து பெருமாள் பேர் தானே. இப்போ இருக்க நிதிக்குழுவோட தலைவர் யாரு? நாராயணன். ஸோ இந்த மாதிரி ரங்கராஜன் நாராயணன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இவர்கிட்ட என்னன்னா இஸ்ரோ தலைவர் நாராயணன் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவில் ஒரு பெரிய கார் செஞ்சுத்தாங்க பறக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர் செஞ்சுட்டு எல்லாத்தையும் சூப்பராக ரெடி பண்ணிட்டு ரெடி அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து இந்தியா அதை பார்த்துட்டு இல்லை செட் ஆகல வேணாம் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பெரிய சிங்கு கிட்ட விற்று பெரிய பணக்காரர் ஆயிடுறாரு. இந்த தான் இதோட கதை. இது கீவேர்ட்ஸ் என்னன்னா, குஸ்ரோக்கு பதிலாக இஸ்ரோ, ரங்கராஜனுக்கு நாராயணன், விஜய் கேல்காருக்கு காரு, ரெட்டிக்கு ரெடி, சிங்குக்கு சிங்கு தான், அரவிந்த் பணக்காரியா பணக்காரியா. இந்த கீவேர்ட்ஸ் வரிசையாக ஞாபகம் வச்சுக்கணும். ப்ளஸ் இது கதையா என்னன்னா, இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கிட்ட இந்தியா பெரிய கார் செய்ய சொல்லி கேட்குறாங்க. அவரும் ரெடின்னு சொல்கிறாரு. அப்புறமேட்டா வந்து அவங்க ஆனால் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் அவர் சிங்கு கிட்ட விற்று பெரிய பணக்காரர் ஆயிடுறாரு. இதான் இந்த லாஸ்ட்டு 11 to 16 இது வரைக்கும் உள்ள கீவேர்ட்ஸ். இது வந்து நிதிக்குழுவோட தலைவர்களை எப்படி இப்போ ஒரு 9வது நிதிக்குழுவோட தலைவர் யார் அப்படின்னு கேட்டால் நம்ம 6லேருந்து கீவேர்ட்ஸ் ஆரம்பிச்சிடணும். ரெடி, சேலட், செவான், சால்வே, பந்த் அப்படின்னு சொல்லிட்டு 6 to 10 நம்ம கிடுகிடுன்னு கீவேர்டு எழுதிட்டோம்னா 9வது nithikuzhu யார் அப்படின்னு கேட்டால் டப்புன்னு அதை ரவுண்ட் பண்ணி சால்வே அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடணும். இது வந்து இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் செயல்படும் காலம் கேட்கறது ரேர் தான், இருந்தாலும் நம்ம அதுக்கும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதில் கேசி நியோகி, சந்தானம், சந்தா இது வரைக்குமே 1952 to 57, 2 7 57 to 62, 62 to 66. இந்த சந்தா கிட்ட வரும்போது தான், மூணாவது nithikuzhu தலைவர்கிட்ட வரும்போது தான் 7ன்றது மிஸ் ஆகும். மிஸ் ஆகிட்டு ராஜமன்னார் வந்து 66 to 69, இவர் வந்து 3 வருஷம் இருந்திருப்பார். நம்ம 10th social புக்லேயே படிச்சிருப்போம், ராஜமன்னார் கமிட்டி வந்து 69. ஸோ அதனால் அவர் கமிட்டி வேலையை பார்க்க போயிட்டாரு. ஸோ அதனால் 69ஓட நின்றுடுச்சு. அதனால் மூணாவதுல வந்து பிரேக் ஆகுது, ராஜமன்னாரை போடுறாங்க 66ல் 69 வரைக்கும் அந்த 2 7 அப்படின்ற ஒரு சீரீஸ் வந்து இங்கே மிஸ் ஆகிறத நம்ம பார்க்கலாம். ஸோ 1952ல் ஸ்டார்ட் ஆகி 2 7 2 7னே வருது 2 வாட்டி. அடுத்தது சந்தா கிட்ட வரும்போது 66ல் ராஜமன்னார் வந்துடுறாரு. அவர் 69ல் அவர் கமிட்டி வேலையை பார்க்க போனதுனால அதை விட்டுறாரு, நிதிக்குழு தலைவரை விட்டுறாரு. அடுத்தது வந்து 9 4 அப்படின்ற இந்த சீரீஸ் ஸ்டார்ட் ஆகி வந்துகிட்டே இருக்கும் மகாவீர் தியாகிட்ட. அதே மாதிரி இங்கேயும் வந்து எப்போ வந்து பிரேக் ஆகிடும் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே வந்து சால்வே, அதாவது 9வது nithikuzhu தலைவர் இவர் வந்து பிரேக் பண்ணுறாரு. இவர் வந்து இவர்கிட்ட அந்த அந்த சீரீஸ் பிரேக் ஆயிருக்கும். 84 to 89, 89 to 95 வரைக்கும் இவர் பார்த்துருப்பாரு.
ஸோ அவர்கிட்ட இது பிரேக் ஆயிருக்கும். இங்கே வந்து 10வது நிதி இன்னொரு ஞாபகம் வச்சுக்கலாம். 10வதோட நம்மளுக்கு 2000 வரைக்கும் 2000 அப்படின்னு ரவுண்ட் ஆகிடும் அந்த காலம். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது 2000, 2005, 2005, 2010, 2010 5, 15, 20, 20, 25 அப்படின்னு சொல்லிட்டு இந்த nithikuzhu வந்து இது வரிசையாக வந்துடும். ஸோ வந்து நம்ம ரெண்டு இடத்துல இது எங்கெங்கே பிரேக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது சீரிஸ் எங்கெங்கே பிரேக் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு இடத்துல 2 7 2 7ன்னு வந்துடும். மூணாவது இடத்துல வரும்போது 6ஓட நின்னுடும். ஏன்னா ராஜமன்னார் 6க்கு வந்துடுறாரு, 6க்கே வந்துடுறாரு. 66ன்னு சொல்லிட்டு வர்றதுக்கே ராஜமன்னார் கரெக்டாக வந்துடுறாரு. அவர் 69ல அந்த கமிட்டி வேலையை பார்க்க போனதால முட்டுட்டு போயிடுறாரு. அடுத்தது 69லேருந்து யார் வர்றாருன்னா தியாகி வராங்க. அது வந்து 9வது nithikuzhu தலைவர் வரைக்கும் வரும். ஏன் 9வது nithikuzhu தலைவர் வரைக்கும் வருதுன்னா, இங்கே 10வது வந்து 2000 ரவுண்ட் பண்ணுறதுக்காக 95, 95 to 2000 அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுது. வந்ததுக்கு அப்புறமேட்டா மறுபடியும் கரெக்டாக வந்துடும். 2000 to 2005, 2005 to 2010, 2010 to 2015, 2015 to 2020, 2020 to 25. நம்ம அரவிந்த் பணக்காரியா 25 to 30 அப்படின்னு இது வந்து புக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் 25 to 30 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ரவுண்டிங் வந்து 10லேருந்து கரெக்டாக ரவுண்டாகவே வந்துட்டு இருக்கும். இது ரவுண்ட் பண்ணுறதுக்காக தான் 9ல் இப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கணும். அவ்வளோதான் தோழர்களே, நம்ம nithikuzhuவின் தலைவர்கள் அவர்கள் செயல்படும் காலம் அதோட வரிசைகளை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.